பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த தூண்டில் மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது. தூண்டில் நெய் மீன் தான் முதல் இடத்துல இருந்து காலி அடிச்சு இப்போ மறுபடியும் வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் தூண்டில் நெய் மீனோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன் வந்திருக்குன்னு ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட் செவன் டு எயிட் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ அறநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்துருக்கு. இதுவுமே ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு டென் டு டுவெல் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துட்டு இதான் சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட்டு ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கண்ணை குளிச்சாலே கிலோக்கு அஞ்சாறு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான அயில, தூண்டில் அயில தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு அஞ்சாறு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமடி சாலை தான் எடுத்திருக்கோம். சாலையோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.